வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இன்று சற்று மேற்கே நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. மேலும் நாளை இலங்கைக்கு வடக்கு பகுதி மிக நெருக்கமாக நிலை கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். நவம்பர் 27ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு புயலாக வலுப்பெற்றால் ஆந்திராவில் கரையை கடக்கும் அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பயணித்தால் சென்னைக்கு தெற்கு பகுதி, புதுச்சேரிக்கு வடக்கு பகுதி கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கையில் கரையை கடக்க வாய்ப்பில்லை. இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்கு மிக நெருக்கமாக வந்து விலகிச் செல்ல வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இன்று நவம்பர் 25ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான மாகாணங்களில் கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. அதுவும் அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, பனாமா, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்கள் கனமழையாக தொடங்க வாய்ப்புள்ளது 10 மணிக்கு பிறகு. மேலும் தம்புள்ளை, கண்டி, பதுளை இந்த இடங்களுக்கும் கனமழையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை இப்போது லேசான மிதமான மழை கிடைத்தாலும் காலை நேரங்களில் ஒரு 10 மணிக்கு பிறகு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு இரவு நேரங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் தம்புள்ளை, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று இரவு நேரங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு தொடர்ந்து கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று நவம்பர் 25ஆம் தேதி. நாளை நவம்பர் 26ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களுக்கு மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நவம்பர் 26ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாகவும் தெற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. தொடர்ந்து தொடர் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கும் மழை நேற்றை நவம்பர் 24ஆம் தேதியே தொடங்கியிருக்கும். இன்று நவம்பர் 25ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கிழக்கு மாகாணங்களுக்கு இன்று இரவு நேரங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நாளை நவம்பர் 26ஆம் தேதி தெற்கு மாகாணங்களுக்கு கனமழையாகவும், திரிகோணமலைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதுவும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 26ஆம் தேதி மாலைக்கு பிறகு. நவம்பர் 27ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நவம்பர் 27ஆம் தேதி தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 27ஆம் தேதி தெற்கே செல்ல செல்ல சற்று பரப்பில் குறைந்த இடங்களே ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது நவம்பர் 27ஆம் தேதி. நவம்பர் 28ஆம் தேதியும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு தொடர்ந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு நேரங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் நவம்பர் 28ஆம் தேதி. மேலும் தெற்கு மாகாணங்கள் பொறுத்தவரை மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக நவம்பர் 28ஆம் தேதி. நவம்பர் 29ஆம் தேதி லேசான மிதமான மழையாகவும் மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு. மேலும் மதியம் மாலை நேரங்களில் மற்ற மாகாணங்களுக்கும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 29ஆம் தேதி. நவம்பர் 30ஆம் தேதி மதியம் மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 30ஆம் தேதி. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தம்புள்ளை, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் கனமழை என்பது கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 30ஆம் தேதி. மேலும் டிசம்பர் 1, 2 தேதிகளிலும் சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது டிசம்பர் 2ஆம் தேதி. அந்த நிகழ்வு மேற்கே இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீண்டும் டிசம்பர் 2ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 3ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 4, 5, 6 தேதிகளில் தொடர் மழையாக இலங்கையில் மீண்டும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இன்று நவம்பர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நாளை நவம்பர் 26ஆம் தேதி இலங்கைக்கு வடக்கு புறமாக மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். நவம்பர் 27ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டு வடக்கு நோக்கி விலகிச் செல்ல இருக்கிறது இலங்கையை விட்டு. இதன் காரணமாக நவம்பர் 25ஆம் தேதி நாள் முழுவதும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. 26ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் 26ஆம் தேதி நாள் முழுவதும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. வடக்கு உள்ள மாகாணங்களுக்கு மிக கனமழை எதிர்பார்க்கலாம் நவம்பர் 26ஆம் தேதி. நவம்பர் 27ஆம் தேதி தொடர்ந்து வட மாகாணங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தெற்கு மாகாணங்களுக்கும் தொடர்ந்து ஆங்காங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர் மழையாக யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு மதிய மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 29ஆம் தேதியும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். 30ஆம் தேதி முதல் மதிய மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 1, 2 தேதிகளில் மதிய மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கிழக்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் டிசம்பர் 2ஆம் தேதி முதல் மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஒரு மழைக்காலமாக மாற இருக்கிறது. அதுவும் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய நாட்களில். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் இப்போதைக்கு மன்னார் வளைகுடா வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டராகவும் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 2ஆம் தேதி வரை. டிசம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.